Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவனாண்டி சைலோங்க. மேக்ஸிமம் அந்த படத்தில் தான் சைலோ ஃபேமஸ் ஆனது. ஸோ சைலோவை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான வண்டி. ஸோ அந்த வண்டியில் ஒரு நல்ல கலருங்க, ஒரு கோல்டன் கலரில் இன்றைக்கி ஒரு வண்டி பற்றி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதோட டீட்டெயில்ஸாக வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே உள்ள ரெட் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் போட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட்டாக எந்த வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே ஃபேம், வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நான் முன்னாடி சொன்ன வண்டி இந்த வண்டி தான், ஒரு மஹேந்திரா ஜைலோ இ ஃபோருங்க, ஒரு கோல்டன் கலர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப் எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு ஒரு கோல்டன் கலர் ஒரு வண்டிங்க. மேக்ஸிமம் இந்த வண்டிக்கு எவ்வளோ ப்ரைஸாக இருக்கும் அப்படின்றத நீங்களே ஒரு கெஸ் பண்ணி வைங்க. ஆனால் இருக்கிறதே ஒரு லோ பட்ஜெட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் நான் வீடியோவோட ஸ்டார்டிங், எண்டு, மிட்டு எங்கே வேணால் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? இப்போ வாங்க வண்டியோட நாலு tyre condition and overall body look என்ன அப்படின்றத லைவாக பார்த்துட்டு வந்துடலாம். டிஎன் முப்பத்தேழு பிபி எழுபத்தெட்டு ஐம்பத்தி மூணு, சரிங்களா? மேம் இந்த வண்டியோட ஓவரால் பாடி லுக் அண்ட் நாலு டயரோட கண்டிஷனை நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸாக ஒன் செகண்ட் நான் திருப்பி உங்களுக்காண்டி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஜைலோ, ஒரு கோல்டன் கலரு xylo இ ஃபோர், சரிங்களா? மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத உள்ளுக்குள்ளே போய் உட்காந்து லைவாக உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஜைலோ காருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏறி உட்காந்துருக்கோம். ஒரு பெரிய வண்டி. ஸோ என் ஸ்டேரிங்கே தண்டிக்கு இருக்கும் பாருங்கள் இந்த வண்டியில். ஸோ பெரிய வண்டி, ஒரு மகேந்திராவில் ரொம்பவே ஒரு ஃபேமஸான வண்டி, ஒரு மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கல் அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டியோட ரைட் சைட்லேருந்து போயிடுவோம். வண்டியோட ரைட் சைடில் உங்களுக்கு நாலு விண்டோக்கான பவர் விண்டோக்கான சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வண்டி லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு லைவாக நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி இப்போ வரைக்கும் டிரைவன் ஆயிருக்கு, சரிங்களா? ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு லோ பட்ஜெட்னே, ஸோ ஒரு லோ கிலோமீட்டர் அப்படின்னே சொல்லுவேன் நான். ஏன்னா சரிங்களா, ஏன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலில். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே ஃபேம், வாங்க வண்டியோட சென்டர்லேருந்து போயிடுவோம். சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ், பெரிய ஏசி வென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு செவன் இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்ட் செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. பார்த்தாலே தெரியும், ஒரு பிக்கஸ்டான ஒரு ஆண்ட்ராய்ட் செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு ஏசி கண்ட்ரோல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த வண்டியில் அஞ்சு gear plus one reverse gear, மொத்தம் ஆறு கீரு. ஹேண்ட் பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இருக்குது, சரிங்களா. அதான் சின்ன சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ்லாம் இங்கே இருக்குது. இந்த இடத்துல எதுவும் வராது மேக்ஸிமம், அதனால் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல டுவெல் வோல்ட் சார்ஜிங் அடாப்டர். வண்டியோட க்ளோ பாக்ஸ் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒரு இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்கும் வண்டி, இப்போ தான் வந்துச்சு. ஸோ அதனால் இன்டீரியர் எதுவுமே க்ளீன் பண்ணாமல் நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம், ஓகேவா. அப்பல்சரை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு அப்பல்சருக்கு பார்த்தீங்கன்னா டென் அவுட் ஆஃப் செவன் கொடுக்கலாம், செவன் செவன் கொடுக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பட் இன்டீரியருக்கு டென் அவுட் ஆஃப் ஒரு எயிட் எயிட் அண்ட் ஆஃப் கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட சீட் கவரோட லைவ் கண்டிஷனை பாருங்க. வண்டியோட ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் இந்த தீம்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் மேட் ஒரு ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு போட்டுருக்காங்க. நல்லா இருக்குங்க ரெட் கலரில் போடாம ஒரு லக்ஸுரி லுக் தருது. இப்போ வாங்க வண்டியோட ரியர் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஃபேம், வண்டியோட சென்டர் சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். ரியர் கிடையாது, சென்டர் சீட், சரிங்களா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் சார்ஜிங் அடாப்டர் உங்களுக்கு வந்துடும். அது இல்லாமல் லெக் ஸ்பேஸ் பாருங்க, வண்டி சீட் ஃபுல்லாக பின்னாடி தள்ளி தான் இருக்குது. இருந்தாலும் வண்டிக்கும் எனக்கும் லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு சூப்பராக இருக்குங்க லெக் ஸ்பேஸ், சரிங்களா. வண்டியோட சீட் கவரோட கண்டிஷன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக சீட் கவர் கிழிஞ்சிருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம என்ன இருக்கோ அதை அப்படியே ஓப்பனாக காமிச்சிருவோம். ஸோ பின்னாடி இந்த சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படியே வச்சு ஓட்டலாம். மேக்ஸிமம் இதுக்கு மேலே போட்டுக்கிற கவர் தான், அதுக்கு கீழே தான் நல்ல சீட்டு இருக்குது, சரிங்களா. மேலே கவர் தான் மேக்ஸிமம். இதை மாற்றுறதுனாலும் மாற்றலாம், இல்லை நான் அப்படியே வச்சு ஓட்டுறேன் அப்படின்னாலும் ஓட்டலாம், சரிங்களா. இந்த இடத்துல ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டர் உங்களுக்கு வந்துருது இந்த வண்டியில். வண்டியோட சீட் கவரோட லைவ் கண்டிஷனை பார்த்துட்டீங்க. இப்போ வாங்க கடைசி சீட்டு ரியர் சீட்டை பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல ரியர் சீட்டும் பார்த்தீங்கன்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பின்னாடிலாம் எந்த இடத்துலையும் கிளியெல்லாம் கிடையாதுங்க, சரிங்களா. இப்போ வாங்க வண்டியோட engine sound and engine room எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்ப்போம். மறக்காம இந்த இடத்துல ஒரு ஏசி வெண்ட் இருக்குங்க, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஏசி வெண்ட் அவைலபிளாக இருக்குது. இப்போ வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்குங்க. வண்டி இப்போ தான் வந்துச்சு, மழை வேற பெஞ்சனால இன்னும் இன்டீரியர் எதுவுமே க்ளீன் பண்ணலை, சரிங்களா. பாருங்க வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு பெரிய இன்ஜினுங்க. வாங்க வண்டியோட இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்கு அப்படின்றத கேட்போம். வண்டியோட இன்ஜின் சவுண்டு கேட்டிருப்பீங்க. எந்த ஒரு அப்நார்மலான நாய்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா வண்டியில் வரல. அந்த ஒரு ரெண்டு சுத்து சுற்றி ஒரு குலுங்கு குலுங்கி ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதுதாங்க மகேந்திரா, சரிங்களா. வாங்க வண்டியோட ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஆமாம், இந்த வண்டியோட interior, exterior, engine room, engine sound, tyre point, overall body look எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை நான் திருப்பி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று Xylo gold colour Xylo E ஃபோருங்க. Third owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மோகனா கார்ஸில் இருக்குங்க. ஸோ உங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டிக்கு நான் இன்ஸ் இது போட போகிறேன், அட்வான்ஸ் போட போகிறேன், இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியோட என்ன எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்குது கிளியர் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் மோகனா கார்ஸ் ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலைல ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, மெக்கானிக் கூட செக் பண்ணி பாருங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. டெஸ்ட் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வண்டி ஓட்டி பார்க்கலாம். ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஓகேவா? மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து உங்களை வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி நல்ல நல்ல வண்டி தான் பார்க்கணும், இல்லை நல்ல வண்டி வாங்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டணும். ஓகேவா? அடுத்த வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டேட் மக்களை, லவ் you guys. Baba. அடுத்த போகிற வீடியோல பார்க்கலாம்.